சிறையாறு மடக்கிளியே இங்கே வா, தேனொடு பால் முறையாலே உணத்தருவேன். மொய்பவளத்தொடு தரளங்கள் துறையாரும் கடல் தோணி புறத்தீசர் துளங்கும் இளம் பிறையான் திருநாமம் எனக்கொரு கால் பேசாயே. இளம் பிறையான் திருநாமம் எனக்கொரு கால் பேசாயே. நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்ட எம்பெருமானது திருவடிகளை போற்றி துதிக்கின்றோம். சைவ நன்னறிதனை உலகமெல்லாம் பரவச் செய்து கொண்டிருக்கின்ற குருமகா சன்னிதானங்களுடைய திருவடிகளை போற்றி துதிக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகிகள், இங்கே எழுந்தருளிக்கின்ற அத்தனை அடியார் பெருமக்கள் அடியார்களுடைய திருவடிகளை போற்றி துதிக்கின்றோம். கடந்த 7 மாதங்களாக நினைக்கிறேன் நம்ம திருவாசகம் விளக்குரை பார்த்துட்ருக்கோம். அதில் இனி SIVAPURANAM தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா SIVAPURANAM ஒரு முக்கியமான பகுதி, அதனுடைய விரிவு தான் மற்ற அவைகளாக இருக்கிறது. இந்த சிவபுராணத்தில் பார்த்தீங்கன்னா, புராணம்னாலே எல்லாருமே பார்த்தா கதாநாயகன் இருப்பாங்க, கதாநாயகி இருப்பாங்க, மற்ற கதாபாத்திரங்கள்லாம் இருப்பாங்க, அம்மா அப்பா நண்பர்கள் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு புராணத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கதாநாயகனும் கதாநாயகி மட்டும்தான், வேறு எந்த கதாபாத்திரங்களும் இதில் இல்லை. கதாநாயகன் யாருன்னா பெருமான், கதாநாயகி யாருன்னா ஆன்மாக்களாகிய நாம். அதை மையமாக வச்சு தான் மாணிக்கவாசகர் இந்த சிவபுராணத்தை சொல்கிறார். திருவாசகம் என்ற தேன் எதுக்காக நமக்கு பயன்படுகிறது, அதை ஏன் படிக்கணும்னு சொன்னால், சாதாரண தேன் நமக்கு உடலில் இருக்கக்கூடிய நோயை தீர்க்கின்றது. ஆனால் திருவாசகம் என்ற தேன் பிறவிப்பிணி என்ற பெரும் நோயை தீர்க்கிறது. அதனால தான் இதை திருவாசகம் என்ற தேன்னு சொன்னோம். அப்பேற்பட்ட திருவாசகத்தை நாம் சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் கடந்த வகுப்பில் 70 வரி வரைக்கும் பார்த்தோம். பாயிரம் முடிச்சுட்டு நம்ம 63 செய்திகளை சொல்கிறார். இந்த சிவபுராணத்தில் 63 செய்திகளை சொல்கிறாரு. அதில் நம்ம 38 செய்திகளை கடந்த வகுப்பில் பார்த்தோம். இப்போ 39வது செய்தியாக நம்ம பார்க்க போகிறோம். 71வது வரி, 70 வரி வரைக்கும் பார்த்தோம். அன்பருக்கு அன்பனே அப்படின்றார். அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய்.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேனார். யாரு?
சுந்தரர்.
சுந்தரர் சொல்லலை, பெருமான் சொன்னார். அதற்கப்புறம் தான் என்ன சொன்னார்? அந்த முதலடி யார் சொன்னது?
சிவபெருமான்.
சிவபெருமான். அடுத்த அடியெல்லாம் யார் சொன்னது?
சுந்தரர்.
சுந்தரர். அது போன வகுப்புல கூட ஐயா சொன்னார், அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொன்னார். இங்கே என்ன சொல்றாரு மாணிக்கவாசகர் மூலமா நமக்கு என்ன சொல்றாரு? அங்கே அடியாருக்கு அடியேனப்பா, இங்கே வந்து அன்பருக்கு அன்பனப்பா. யார் அன்பர்? அன்பர்னா யாரு? நான் கூட வாட்ஸ்அப்பில் அன்பர்கள்ன்ற டாபிக் தான் இப்போ பிடிச்சி போட்டிருக்கேன். நான் எல்லாம் வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். இல்லைன்னா நம்பர் கொடுங்க, உங்களுக்கு எல்லா செய்தியும் அருமையாக வரும்.
சிவனடியார்.
சிவனடியார், சிவனடியாருக்கு அளவுகோல் என்ன? சிவனடியார்னா எல்லாரும் சிவனடியார் அப்படின்னு சொல்கிறோம். சிவனடியாருக்குன்னு ஒரு அளவுகோல் வச்சுருக்கணும். எல்லாரும் இப்படி பார்த்தா திருநீர் பூசியிருக்கணும், உத்ராக்கு அணிஞ்சிருக்கணும், காவி அணிஞ்சிருக்கணும்.
உத்தராட்சம், காவிய ஜடை,
உண்மையான சிவனடியாரை இதே செய்ய முடியும். அப்புறம் இன்னொரு சிவனடியாரும் இதே மாதிரி செய்ய முடியும். செய்ய முடியுமா முடியாதா? அப்ப அந்த சிவனடியாருக்குள்ள என்ன இருக்கணும்? பஞ்சாக்கர மந்திரம் அது சொல்லலாம்.
அன்பு,
நமச்சிவாய அன்பு, நமசிவா நமசிவா, அன்பு இருக்கணும். அது என்ன இருக்கணும்? அன்பு. சிவனடியார்னா அதுக்குள்ள எவ்வளவு அன்பு மீதூறி இருக்கிறது தான் முக்கியம். அன்பு இல்லைன்னா எதுவுமே இல்லை. அதனாலதான் அளவுகோல் பார்த்தீங்கன்னா அன்புக்கு உண்டோ அடைக்கும். அளவுகோலே அது கிடையாது, எவ்வளவுன்னு சொல்ல முடியாது. எவ்வளவு அன்பு செலுத்துறோமோ அவ்வளவு அருள் நமக்கு கிடைக்கும். இவ்வளவு செலுத்தினா இவ்வளவு, அவ்வளவு செலுத்தினா அவ்வளவு. பெருமானிடத்துல அன்பு செலுத்தணும். அதனால அங்கே அடியாருக்கும் அடியனப்பான்னாரு. இங்க மாணிக்கவாசகர் மூலமா நமக்கு இன்னொரு சொல்றாரு, யாரெல்லாம் அன்பு செலுத்துறாங்களோ அவர்களுக்கெல்லாம் நான் அடியனப்பான்றார். அன்பருக்கு அன்பனே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அடியாருக்கும் அடியனை தான் என்ன சொல்றாரு அங்க அடியார்ன்ற வார்த்தைக்கு பதிலாக இங்க என்ன சொல்றாரு, அன்பருக்கு அன்பனேன்னா யாரெல்லாம் அன்பு செலுத்துறார்களோ அவர். அதான் என்ன சொல்றாரு, நீ ஒரு பங்கு அப்படின்னு லேசா திரும்பி பார்த்தேன்னா போதும், நான் அப்படியே குனிஞ்சு வந்து பிடிச்சிருவேன்றார்.
அடை,
சும்மா இப்படின்னா போதும், அவர் என்ன குனிஞ்சு வந்து நம்மளை தூக்கிடுவார்ன்றார். நம்ம கணத்துக்குள்ள கிடக்குறோம், அப்படியே எட்டி பார்த்தா போதும், எட்டியே பார்க்க வேணாம், லேசாக நிமிர்ந்து பாரு, நான் கையை கொடுத்து தூக்கிடுவேன்றார். அந்த இப்படிதான் லேசாக அப்படியே அப்படி இறங்கி அப்படி பார்த்துட்டு இங்கே இறைவன் இருக்கிறாருப்பா அப்படின்னு நினச்சிட்டேன்னா இவர் தூக்கிட்டு வந்து பிடிச்சிடுவார். இந்த அன்பருக்கு அன்பனேன்றார். ஒரு ஊரில் இல்லை ஒரு கடவுளை பார்க்கணும்னு இந்த மாதிரி ஒரு sorpozhivu நடந்துகிட்டு இருக்கு. கடவுளை பார்க்கணும், கடவுள் தான் கடவுள் தான் கடவுள் தான் நான் கடவுளை பார்த்தே ஆகணும்னு ஒருத்தனுக்கு வேகம் வந்துருச்சு. நான் கடவுளை நெக்க கிளம்பி அவர் இப்போ சொன்ன அடையாளமெல்லாம் இருக்கிறவர் எங்கே இருக்கிறான்னு போய் நான் தேடி பார்த்து கண்டுபிடிக்கணும்னு நல்லா சாப்பாடு கீப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு அரிசி பருப்பெல்லாம் கட்டிக்கிட்டு வண்டியில் ஏறி கிளம்பிட்டார். இங்கே ஒரு பெரியவர் கூப்பிட்றாரு, கூப்பிட்டு, எங்கேப்பா போகிறீங்க இவ்வளோ பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு? இல்லை, எப்படியும் அடுத்த வருஷத்துக்குள்ளே நான் கடவுளை கண்டுபிடிச்சிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டுருக்காரு. என்னடா இவன் கடவுளை தேட போகிறாங்களா, என்ன முட்டா பயல்களாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், பக்கத்தில் ஒரு கழுதை இருந்தது, அந்த கழுதை மேலே ஏறி உட்காட்டு போனார். எங்கெங்கே போகிறீங்க நீங்கள்? அவன் கேட்குறான்ப்பா. இல்லை, என் ஊரில் கழுதையை காணோம், அந்த கழுதையை தேடிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். என்ன கழுதையை காணோன்றீங்க, கழுதை மேலே தானே ஏறி உட்காந்து போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா. அப்போ என்ன அர்த்தம்? கழுதை மேலே உட்காந்துக்கிட்டே என்ன பண்ணுற, கழுதையை தேடிக்கிட்டு இருக்கேன்ற gnanam இருக்கிற உனக்கு, ஆனால் இறைவனோடையே நாம் இருக்கிறோன்றதே உனக்கு தெரியலடா தம்பி அப்படின்றார். என்ன சாமி, அவன் தாண்டா நம்மளோட, அவன் இல்லாமல் எதுவுமே நடக்கலடா சாமி. நீ நடக்கிறியே, போறியே, வர்றியே, பேசுறியே. அதான் அப்பர் சாமி சொல்கிறார், குரு பூஜை வேற வருது, அங்கே எங்கே போய் தேட வேண்டாம் சிவபெருமான, எங்க தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன், உங்கள் உள்ளே தேடி கண்டு கொண்டேன், அடியார் உள்ளே தேடி கண்டு கொண்டேன், காணும் இடமெல்லாம் கண்டு கொண்டேன். அவர் இல்லாத இடம் எங்க இருக்கு? அவர் இல்லாத இடம் எங்க இருக்கு? எல்லா இடத்துலையும் பெருமான் நீக்கமர நிறைந்திருக்கு. அவர் இல்லைன்னா நம்ம அடுத்த செகண்ட் கீழே விழுந்துருவோம். அவர் நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்ப்பா, போயிட்டு வரேன்னு வெளியில போனா நம்ம என்ன ஆயிடும்? உயிர் உள்ள இருந்தா கூட உயிர் தானா செயல்படாது, என்ன ஆயிடும்? பட்டுன்னு கீழே விழுந்துருவோம், எல்லாமே ஒடுங்கிடும். அவர் வெளியில போயிட்டு வரேன். அதனாலதான் மாணிக்கவாசகர் சொல்றாரு, உலகுக்கு உயிரானாய். எப்படி இந்த உடம்புக்கு நான் உயிர் போல உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்ன. அப்பேற்பட்டவர் இங்க வந்து அன்பருக்கு அன்பனேனார். ஒரு புராணத்துல நம்ம சொல்லுவார் நல்ல அருமையா, பெரிய புராணத்துல நம்ம இளையான்குடி மாறன் கதை தெரியுமா? என்ன, அடியார்களுக்கு அன்னம் கொடுக்கறது தான் அவர் டெய்லியே தான் அடியார்களுக்கு அன்னம் கொடுக்கறது தான் பெரிய வேலை. அவரை எல்லாம் பெருமான் 63 நாயன்மார் புராணம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சோதனை தான். சோதனை பண்ணி ஏன் சோதனை பண்றாருன்னா அவருடைய அன்பை உலகத்திற்கு காட்டுவதற்காக, வேற எதுக்கும் இல்லை. அப்படியும் சிலருக்கு சோதனையே கொடுக்கலைங்க சாமி. அவர் சோதனை கொடுக்க பயம். யாருக்கு?
சிவனடியாருங்க.
சிவன் பெருமான் சிவனடியாருக்கு சோதனை கொடுக்க பயப்பட மாட்டார். அவர் நல்லாவே சோதனை கொடுப்பார், சந்தேகமே இல்லை. சோதனை கொடுத்து உலகத்துக்கு அதை காட்டுவார். ஆனால் சிலர் அடியார்களுக்கு மட்டும் சோதனை பக்கமே திரும்பலை. எப்படி இயமன் தன் தூதுவர் அஞ்சுவர் என் சொல்லால் நயம்தான் ஓதவல்லார்தமை நன்னினால் நியமம்தான் நினைவார்க்கு நெற்றி நயனன் நாமம். ஒரு சிவனடியார் பக்கத்தில் ஒருத்தன் நமச்சிவாய சொல்லிக்கிட்டு போறான், பக்கத்தில் போனால் யம தருமனே எப்படி பயப்படுறானோ அது போல சிவபெருமானே சிலர்கிட்ட பயப்படுறார். அவர் சோதனை கொடுக்கவே பயப்படுறார். யாரு?
யாரெல்லாம் நமச்சிவாய மந்திரத்தை சொன்ன அடியார் பெருமக்கள் துண்டுல செய்யலாம், கிரியையிலே செய்யலாம். அது நமச்சிவாய இந்த ஆனாய நாயனார் நமச்சிவாய மந்திரம் சொன்னார், பயந்தடிச்சுட்டு ஓடி வந்தார். ஆனாயர் குழலோசை கேட்டருளே அருட்கருணை தானாய திருவுள்ள தவவல்லியுடன் வந்தார். அப்படியே விடையேறி வந்து, அப்பா இதுக்கு மேலே நீ ஊதாதப்பா சிவாய நம்ம மந்திரத்தை, எல்லா அண்ட சராசரமே என்ன ஆயிடுது, அப்படியே ஆடாம அசையாம நிக்குது, இதுக்கு மேலே ஊதா. ஏன்னா பெருமானுடைய நாமத்தை விட எதற்கு பவர் ஜாஸ்தி? பெருமானுடைய மந்திரத்திற்கு பவர் ஜாஸ்தி. அதனால ஊதுன உடனே ஆனாயர் ஊதுன உடனே போதுண்டா சாமின்னு கிடுகிடுன்னு இறங்கிட்டார். யாரு? சிவபெருமான். யாரெல்லாம் உருத்திர பசுபதி உள்ள போய் உட்கார்ந்து ஓடினாரு, டப டபன்னு நமச்சிவாய மந்திரத்தை சொன்ன உடனே இறங்கி வந்துட்டார். வேற என்ன கஷ்டம் கொடுத்தாரு? எதுவுமே செய்யலை. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து நமச்சிவாய மந்திரத்தின் மூலமாக எந்த நாயன்மார் தொண்டு செஞ்சாரோ அந்த நாயன்மாருக்கு எந்தவித சோதனையும். ஆனால் தொண்டு செய்தவன் சரியை செய்தவன் எல்லாருக்குமே அவங்களுடைய அன்பை உலகத்தில் காட்டணும், காட்டி அவங்கள ஆட்கொள்ளணும்னு எல்லாருக்கும் செஞ்சார். ஆனால் நமச்சிவாய மந்திரம் சொன்ன மட்டும் செய்யல. அதே போல் இந்த இளையான்குடி மாறனும் அன்னம் பாலிப்ப பெரும் தொண்டா செஞ்சார். பெரும் தொண்டா செஞ்சார். தொண்டா செய்ததுக்கப்புறம் அவருக்கு சோதனை பாருங்க, அவ்வளோ வேலை. யாருமே பாருங்க, வீட்டில் நைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதம் வச்சுட்டு தான் எல்லா மகளிரெல்லாம் பொட்டி கட்டுவாங்க நைட்டு. யாராவது அப்படி பண்ணுவாங்களா? யாராவது எங்கேயாவது கொஞ்சமாவது சாதம் வச்சுருப்பாங்க. அது எதுக்கு வைக்கிறோம்? திடீர்னு யாராவது வந்துட்டாங்கன்னா ஒரு அவசரத்துக்கு பசி மயக்கம் வந்துச்சுன்னா கொடுக்கறதுக்காக தான் அதை வச்சுருக்காங்க. ஆனால் அது தெரியாமல் இப்போ நம்ம வேலையை முடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம்? சட்டியை கழுவி க்ளீனாக வச்சிருவோம், கிளியர் பண்ணி வச்சுட்டு காலையில் அடுத்த வேலையை பார்ப்போம். ஆனால் அன்னைக்கு அவர்கிட்ட இல்லாமல் சட்டியிலே இல்லை, அவர்கிட்ட இல்லை, விதை நெல் தான் இருக்குது, அதை போட்டு வந்துட்டார். இருந்ததுன்னா வச்சிருப்பார். அந்த நேரம் பார்த்து பெருமான் சோதிக்கிறதுக்காக வந்தார். விதை நெல்லை எடுத்தார். வறுத்தபின் அரிசியாக்கி முறித்தவை அடுப்பில் மாட்டி. எதை முறிச்சவர்? ஓட்டுக்கூரையவெல்லாம் எல்லாம் எடுத்துட்டு மேம்படு கற்பின் மிக்கார் கரிக்கினி என் செய்வோம். கரிக்கினி என் செய்வோம். கரினா என்னது? அதை குப்பைக்கீரை எடுத்து இது பண்ணி கறியெல்லாம் சமைச்சார். அவருக்கு ஆசி வழங்குறார் பாருங்க பெருமான் வந்து. இப்படி யாராவது செய்வாங்களா? எடுத்துட்டு வந்து விதை நெல்லை எடுத்து வறுத்து அரிசியாக்கி எம்மா நேராங்க. யாராவது நம்மெல்லாம் செய்வோமா? வாங்க சார், நம்மளாம் யாராவது செய்வோமா? வறுத்த பின்ன அரிசியாக்கி விறகு இல்லைன்னு முறிந்தவை அடுப்பில் மாட்டி மேம்படு கற்பின் மிக்கார் கறிக்கினி என் செய்வோம். இப்படியெல்லாம் கேட்பாங்களா? கேட்டு எல்லாம் சமையல்லாம் பண்ண உடனே ஒன்று சொல்கிறார் பாருங்க அடியார்.
அருள் பாலிக்கிறார். இந்த பாருப்பா, நீ வந்து இவ்வளவு செய்த உன் தொண்டுக்காக நான் என்ன செய்கிறேன்னா, என் கைலைக்கு நீ வரணும். சாதாரணமாக வரக்கூடாது. உனக்கு எப்போதுமே தொண்டு செஞ்சாங்க பாரு உன்னுடைய துணைவியார், அந்த அணங்கொடு துணைவியாரோட வந்துடணும். வந்ததோடு மட்டும் இல்லை, என்கிட்ட 2 நிதி இருக்குது, சங்க நிதி பதும நிதின்னு 2 நிதி இருக்குது. அந்த குபேரனையும் உனக்கு அடிமையாக்கிறேன், உனக்கு எல்லா வேலையும் செய்வோம். அது மட்டும் இல்லை, கையில பூதகணங்கள் இருக்குது, முனிவர்கள் இருக்காங்க, தேவர்கள் எல்லாம் இருக்காங்க. அவனுங்கள நீ சொல்கிற வேலைக்கு வேலை செய்வாங்க. நீ அதை எடுத்துட்டு வா, நான் எடுத்துட்டு வருவான், இதை எடுத்துட்டு வா, நான் அதை எடுத்துட்டு வருவான், எது வேணுனாலும் கொடுப்பான், எல்லாம் செய்வான். அப்படி இன்பமாத்திருக்கணும் நீ கையில. ஏன்னா நீ செய்த தொண்டு அப்படிப்பானார். எதற்கு? சாப்பாடு அடியார் பெருமக்களுக்கு அன்னம் பாலிப்பு செய்ததுக்கு அவர் கொடுத்த பதவி என்னன்னா கைலை பதவி. அதோடம் இல்லாமல் சங்கநிதி பதுமநிதி, அதோடம் இல்லாமல் நீ மொழிவழி ஏவல் கேட்ப எல்லா முனிவர்களும் தேவர்களும் இருப்பாங்க. அதான் அருமையாக சொல்லுவார். அன்பனே அன்பர் பூசை அளித்த நீ அணம் கொடு என்பெரும் உலகம் எய்தி இருநிதி கிழவன் தானே முன்பெரும் நிதியம் ஏந்தி மொழி வழி ஏவல் கேட்ப இன்பமார்த்திருக்க என்றே அருள் செய்தார் எவர்க்கும் மிக்கான். அப்படி இன்பம் மாத்திருக்கணும் பான்றார். அப்ப நல்லா தெரிஞ்சுங்க, அடியார் பெருமக்களுக்கு அன்னம் பாலிப்பு செய்தா எப்படி இருக்கலாம்? இன்பம் மார்த்திருக்கலாம். யாருடைய வாக்கு? பெருமானுடைய வாக்கு. எங்க இன்பம் மார்த்திருக்கலாம்? கையில. சாதாரணமா ஒருத்தர் மட்டும் போறோமா? இல்ல, எங்கேயுமே அந்தந்த ஆன்மாவுக்கு மட்டும்தான் பவர் தருவாரு. ஆனா இங்க மட்டும் அடியாருக்கு தொண்டு செஞ்சா மட்டும் தொண்டு செய்த சேர்த்தும் இழுத்துட்டு போயிறார். எல்லா இடத்தும் அந்தந்த ஆன்மா செய்த பாவ புண்ணியத்தை தான் அனுபவிக்குன்னு சொல்றாரு. ஆனா 63 நாயன்மார் புராணத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மா செய்ததுக்கு அதுக்கு துணையாக இருந்த இன்னொரு ஆன்மாவை சேர்த்து பெருமான் என்ன பண்ணிடுறாரு? அணங்கொடு வந்துருன்றார். அப்பேற்பட்ட தொண்டினை செய்தவர் அன்பனே அன்பர் பூசை அளித்தனி. அன்பனேன்ற போது என்ன அர்த்தம்? அன்பு மிகுந்தவனே, அன்பு மிகுந்த அடியார்களுக்கு பூசை அளித்தவனே, அதனால நீ எனக்கு தலைவனப்பா, நீ என் கைலைக்கு வந்துடப்பான்றார். அதான் இங்க அன்பருக்கு அன்பனே அப்படின்றார். அன்பருக்கு எப்படி தில்லைவாழ் அந்தனர்தும் அடியார்க்கும் அடியேன்னு அங்கே எடுத்து கொடுத்தாரோ அதையே மாணிக்கவாசகர் போல இங்க மாணிக்கவாசகர் இங்க என்ன பண்றாரு? மாணிக்கவாசகரும் எடுத்து கொடுக்குறார். அன்பனுக்கு அன்பனே. யாவையுமாய் அல்லையுமாய். யாவையுமாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாவற்றிலும் பெருமான் நிறைந்திருக்கிறான், நீக்கமற நிறைந்திருக்கிறான், எல்லாவற்றிலும் இல்லைன்னு சொல்றான்.
சொல்லுவாங்க, இன்றென கருள் இருள்கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீ எல்லால் பிரிது மற்றின்மை சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் thirupperunthurai உரை சிவனே ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை. நீ எதுவுமே இல்லடா சாமி, ஆனா நீ இல்லாம எதுவும் இல்லடா சாமி. இது என்னங்க இது பாருங்க, இது என்ன இது? நீ எதுவுமே இல்லை, ஆனா நீ இல்லாம எதுவுமே இல்லை சொல்றாரு பாருங்க. அதுல இருந்து என்ன தெரியும்னா, ரெண்டு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். பெருமான் எப்படி நமக்கு காட்சி அளிக்கிறார் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இங்கெல்லாம் பார்க்குறோம், இவரெல்லாம் உண்மையிலே சிவபெருமான் தானா? கரெக்டாக சொல்லுங்க. இங்கே இருக்கிற நீங்கள் பார்க்குறீங்களே காசி விஸ்வநாதர் உண்மையிலே சிவனா? சிவன் இல்லையா? இல்லை இவருக்கு மேலே யாராவது இருக்காங்களா? ஏதாவது இருக்கா? பாட்டில் என்ன சொல்றாரு? எண்ணுதற்கு எட்டாதவன், இன்னதன்மை என்று சொல்ல முடியாதவன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் எண்ணுற மாதிரி அழகா இப்படி இருக்காரு, அப்புறம் ஆவுடையா இருக்கிறாரு, எண்ணுற மாதிரி சிவபெருமான் இருக்கிறாரு, அப்புறம் பைரவர் மாதிரி உருவம் மாதிரியே நம்மளை மாதிரி எண்ணுற மாதிரி இருக்காரு. ஆனா எண்ணுதற்கு எட்டாதவன், இன்னதன்மை என்று சொல்ல முடியாதவன் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலே இவர் தான் சிவபெருமானா, இல்லை இவருக்கு மேலே யார் இருக்காங்களா? எல்லாம் டவுட் இருக்குமா இருக்காதா? நம்ம டெய்லி நாளும் பொழுதும் இவரை வணங்குறோமே, உண்மையிலே வணங்குறதுக்கு சரியா தப்பா? இவர் எல்லாத்தையும் செய்வாரா செய்ய மாட்டாரா? அது இருக்கும். தேரை பிடிச்சி இழுத்துட்டோமே, இவ்வளோ 10 லட்சம் செலவு பண்ணி எல்லாம் பண்ணிட்டோமே, நம்மளெல்லாம் கவனிப்பாரா கவனிக்க மாட்டாரா? இருக்குமா இருக்காது? இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? இவர் உண்மையிலேயே சிவபெருமானா சிவபெருமானுடைய ஒரு கூறு. சிவபெருமானை நம்ம எண்ணவே முடியாது, இன்ன தன்மை என்று கூட சொல்லவே முடியாது, எப்பேற்பட்டவன் கூட நமக்கு தெரியாது. அதுதான் சொல்றாரு பரம்பொருள் அப்படின்றார். அதை பரம்பொருள், அவர் சிவபெருமான் பேரே கிடையாது, பரம்பொருள். அவன் தான் எல்லா பொருளுக்கும் தலைவன். எல்லா பொருளும் என்னது? மொத்தம் 5 பொருள் தான். பரம்பொருள், உயிர், ஆணவம், கன்மம், மாயை. ஆணவம் எப்பயுமே நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு எல்லாம் என்னை விட்டு நீ செஞ்சிட்டியா அப்படின்னு சொல்றதெல்லாம் என்னது? ஆணவம். நான் எல்லாம் பண்ணிடுவேனே அப்படின்னு சொல்ற ஆணவம் எப்போதுமே உயரமாக தான் இருக்கும். அது யாருக்கு தோஸ்தா இருக்கு பாருங்க, உயிருக்கு தோஸ்தா இருக்கு. ஆனா சிவபெருமா பாருங்க எட்டாக்கா இருக்கிறார், ரொம்ப தூரத்துல இருக்கார், எட்டாக்கா தூரத்துல இருக்கார். ஆணவத்துக்கு தான் நம்ம தோஸ்தா இருக்கோம். அப்ப இவங்கள்ல இருந்து என்ன செய்யறாரு? இது நம்ம வந்து பிரிக்கணும் நம்ம. அதனால இவர் பரம்பொருள். இந்த 4 பொருளுக்கும் இவர் தான் தலைவர். பரம்பொருள். அதுல இந்த பொருள் வேண்டாத பொருள், மூணுமே வேண்டாம். அப்போ ஒரே ஒரு தலைவர் யாரு? சிவபெருமான். aanmigam னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 3 விஷயங்களை சொல்லுது aanmigam. நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது ஒண்ணு. அடுத்து என்னது?
நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு பாயிண்ட்டு. நமக்கு ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களுக்கு காரணம் என்ன, நமக்கு தலைவன் யார், நமக்கு தலைவன், இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டா இதுக்கு பேர் தான் என்னது? aanmigam. வேற ஒன்று, இதுக்கு பேர் தான் gnanam னு சொல்றாங்க. இந்த மூணையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு பேர் என்னது? gnanam. gnanam எதை வச்சு கண்டுபிடிக்கிறோம்? கண்ணுக்கும் அறிவுக்கும் எட்டிய பொருள்களை வைத்துக்கொண்டு கண்ணுக்கும் அறிவுக்கும் புலப்படாத இறைவனை பார்ப்பதுதான் என்னது? கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. கண்ணுக்கும் அறிவுக்கும் புலப்படாமல் இருக்கின்ற பெருமானை உணர்வதுதான் gnanam. அப்ப யாவையுமாய் அல்லையுமாய்ன்னு சொன்னா இங்க இருக்கிற ஒரு சிவபெருமான் இருக்கிறாரா இல்லையான்னு சொன்னா ரெண்டு நிலையில சிவபெருமான் இருக்கிறார். என்ன இருக்கான்? நான் அவரை எண்ணவே முடியாது, எண்ணுதற்கு எட்டாதவன், இன்னதன்மை என்று சொல்ல முடியாதவன் அப்படின்னு சொல்லிட்டா யாரா சிவனை நம்புவாங்களா? அவனை பார்க்கவே முடியாதியா, அவனை பார்க்கவே முடியாதியா அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அப்ப சிவனே கிடையாதுன்னு போயிடுவான். அதனால அப்ப பார்க்க முடியும்னா அது சாதாரண சடப்பொருள் ஆயிடும். பார்க்கறது பொருள்லாம் என்னது? கண்ணுக்கு அறிவுக்கு இருக்கிறதெல்லாம் என்னது? சடப்பொருள். சிவபெருமானை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னா அது கம்ப்ளீட்டா சிவன் என்னவாயிடுவாரு? கண்ணுக்கு பார்க்க முடியும்னா சடப்பொருள் ஆயிடுவார். பார்க்கவே முடியாதுன்னா அது எதுக்கு நமக்கு? பார்க்கவே முடியாதவர் நமக்கு எதுக்கு? அப்படி ஒருத்தர் இல்லவே இல்லைன்றுவான். ஆகவே கண்ணுக்கு புலப்பட்டும் கண்ணுக்கு புலப்படாதும் இருக்கின்றான் சிவபெருமான். இப்ப கண்ணுக்கு புலப்பட்டு இருக்காரா? இங்க கண்ணுக்கு புலப்படாம இருக்காரா? இங்க கண்ணுக்கு புலப்பட்டு இருக்காரா? புலப்படாம இருக்காரா? கொஞ்சம் டவுட்டு தான். புலப்படாம இருக்கிறார், சடத்தோட கலந்து இருக்கிறார். எப்படி இருக்காரு? சடத்தோட கலந்து இருக்கிறார். அதனால என்ன பண்றாரு? கண்ணுக்கு புலப்படலை. கண்ணுக்கு புலப்படுது. யாருக்கு இந்த கண்ணு? எந்த கண்ணுக்கு புலப்படுது? தான் மெய்கண்டார் சொல்றார், 9ஆம் சூத்திரம் சொல்றார், ஊனக்கண் பாசம் உணரா பதியை ஞானக்கண்ணினால் சிந்தை நாடி உரா துணை கேத்தென பாசம் ஒருவ தன் நிழலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தே. ஞானக்கண்ணால பார்க்கணுண்டான்றார் சிவபெருமான். அந்த கண்ணு எங்க இருக்கு சாமி? பின்னாடி இருக்கா முன்னாடி இருக்கான்னு கேட்கக்கூடாது. ஞானக்கண்ணுன்றது என்னன்னா அனுபவக்கண். அது என்னது? அனுபவக்கண். கோயிலில் போய் சாமி கும்பிடுவான், குருட்டு பயலோட சிவபெருமான் பேசுவார், அது கண்ணால பார்ப்பார். குருட்டு பயலுக்கு என்ன தெரியும்? குருடன் நினைச்சு நீங்க தள்ளிவிட முடியாது. குருடனோட சாமி என்ன பண்ணிட்டு இருப்பாரு? பார்வையால கலந்துருப்பாரு. செவிடனோட காலில் பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாரு. ஊமையோட பேசிக்கிட்டு இருப்பார் சிவபெருமான். அது கோயிலில் நமக்கு தெரியுமானா தெரியாது. வெளியில வேணா அவன் குருடனா இருப்பான், செவிடனா இருப்பான், ஊமையா இருப்பான். ஆனா இங்க கோயிலுக்கு வந்துட்டீங்கன்னா அவன் ஞானக்கண்ணால பேசுவான், பார்ப்பான், ஞான வாயால பேசிட்டு இருப்பான். அவனுக்கு எல்லாமே எதன் மூலமா நடக்கும்? ஞானத்தால் அதை ஞானக்கண்ணால தான் சிவபெருமானை பார்க்கலாம், ஊனக்கண்ணால பார்க்க முடியாது. அப்ப இங்கே தெரிகின்ற உருவம் கண்ணுக்கும் அறிவுக்கும் எட்டிய அனைத்தும் சடம். அதிலே சிவபெருமான் கலந்திருக்கின்றான். யார் பொருட்டு கலந்திருக்கின்றான்? நம் பொருட்டு. இல்லைன்னா நம்ப மாட்டானுங்க இவனுங்க. இவனுங்க சாதாரண ஆட்கள் இல்லை. இந்த உயிரெல்லாம் இருக்கிற செம கில்லா. நீங்க சிவபெருமான நம்ம இருக்கிறதே நம்ப மாட்டான். அதனால இறங்கி வந்துடுவோம்னா அவனை போலே இறங்கி வந்துட்டார். நடராஜர் மாதிரி உருவெடுத்துக்கிட்டு, பைரவர் மாதிரி உருவெடுத்துக்கிட்டு, அம்மை அப்பராக லிங்கமாக மாறி இப்படி வந்துட்டார். ஆனா சடத்துக்குள்ளே சிவம். அதோட மட்டும் இல்லை, அதுல மட்டும் இருந்தா அப்புறம் நம்மளாம் எங்க நடக்கிறது? அதனால என்ன பண்ணிட்டாரு, சடத்திலையும் சிவமா இருக்கிறாரு. இது நமக்கு பேர என்னது, சீவனிலேயே என்ன பண்ணிட்டாரு, சிவமா இருக்காரு. சீவனிலே சிவம், சடத்திலே சிவமாக சிவபெருமான் மூன்று விதமாக அத்து விதமாக கலந்து விட்டார். அதான் ஒன்றாய் உடனாய் வேறாய். அதான் அதனாலதான் இது யாவையுமாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாவற்றிலும் சிவபெருமான் ஒன்றாகவும் உடனாகவும் வேறாகவும் அத்து விதமாக கலந்திருக்கின்றான். இதைத்தான் யாவையுமாய். சடத்திலும் சீவனிலும் அவனுடைய வியாபகம் இருக்கு. அவனுடைய வியாபகத்துல தான் இருக்கும். நம்ம திருவடி சேர்ந்துட்டோமா சேரலையா? திருவடியை சேர்ந்துட்டோமா சேரலையா? என்ன இப்படி பேசிக்கலையே டவுட்டா இருக்குது. திருவடியில இருக்கிறோமா சேர்ந்துட்டோமா இன்னும் சேரலையா? அதான் ஒரே கேள்வி. சேர்ந்துட்டோன்றவங்கெல்லாம் இந்த பக்கம் தலையாட்டுறாங்க, இங்கெல்லாம் டவுட்டாவே இருக்கிறாங்க. ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இவங்க சேர்ந்துட்டோன்றாங்க, இங்க மட்டும் ஏன் அப்படியே யோசனையா சொல்றீங்க? இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்னு நினைக்கிறீங்க? திருவடிக்குள்ளதான் சாமி இருக்கிறோம். திருவடி வியாபகத்துக்குள்ளதான் இருக்கிறோம். அப்ப திருவடி சேர்ந்தாச்சு. சிவபெருமானுடைய பெரும் கருணையால நம்ம திருவடி சேர்ந்தாச்சு. ஒரே ஒரு விஷயம்தான், திருவடியில தாண்டா இருக்கிறோன்ற உணர்வு வந்துட்டா தானா சிவனடிக்கு போயிடலாம். அந்த உணர்வு வரல சாமி. அதான் இன்னி நானா நிக்கிறேன், நான் தான் உழைக்கிறேன், நான் தான் காப்பாத்துறேன், நான் என் குடும்பம் என் பிள்ளைங்க நானும் இருக்கிறதுனாலதான் என்ன ஆயிடுது, இன்னி அந்த திருவடிக்குள்ளதான் இருக்கிறோன்ற உணர்வே நமக்கு வரல. திருவடிக்குள்ளதான் இருக்கிறோன்ற உணர்வே வரல. அதனாலதான் சிவாய நம்ம மந்திரம் பார்த்துருக்கீங்களா? மந்திரத்தை பாருங்க, கரெக்டா சி இருக்குது, அது உங்களுக்கு தெரியும் சிவபெருமான் வைங்க. வா இருக்குது, என்னன்னு சொல்லுங்க, அருள் சக்தி. என்ன சொல்லுவீங்க? சக்தின்னுவீங்க. சக்தி, ஓகே. யா உயிருன்னுவீங்க, அதுல நோ டவுட் உயிருன்னுவீங்க. அடுத்து ஒண்ணு இருக்கு, அடுத்தது என்னது? நான். அதை கரெக்டா சொல்லுங்க பார்ப்போம். அது யா, அது என்ன? மா சொல்றீங்க, மலம்ன்றீங்க. மான்றது என்ன சொல்லுவீங்க? மலம். நான்றதை கரெக்டா சொல்லுங்க.
திரோதானம். விரோதம்.
மறைத்தல். மான்றது மலம், நான்றது மறைத்தல். அது என்ன நினைக்கிறீங்க மறைத்தல்ன்றது? இது வந்து சிவன்ட்டீங்க, இது சக்தின்ட்டீங்க, அடுத்தது உயிருன்ட்டீங்க, அடுத்து மலன்ட்டீங்க. எல்லா கேரக்டரும் வந்து சேர்ந்துருச்சு. புதுசாக ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கே, அது என்னன்னா மறைப்பு. அது கரெக்ட். துரோதானம் ரொம்ப கரெக்ட். ஏன் அது அங்கே வந்தது? சக்தி இரு கூறாக பிரிகிறது. என்னது சக்தி? என்னவாது? இரு கூறாக பிரிகிறது. ஒன்று அருள் சக்தியாகவும் இன்னொன்று துரோதான சக்தியாகவும் பிரிகிறது. இந்த அருள் சக்தி தான் வா, துரோதான சக்தி தான் மறைப்பாற்றல். அப்படின்னு என்ன? ரெண்டுமே சக்தி தான். ஆகக்கூடிய என்னது? ரெண்டுமே சக்தி. இதுவும் சக்தி, அதுவும் சக்தி. இது என்ன சக்தி? இது சிவனடியார்களுக்கு இருக்கின்ற சக்தி, அது சிவனடியார் அல்லாதவருக்கு இருக்கின்ற சக்தி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சிவனடியாருக்கு இருக்கின்ற சக்தின்னா இவர்களுக்கு திரு அருள் சக்தி. அவர்கள் வாழ்க்கையிலே கையும் காலம் அசைத்து பொழைச்சிக்கிறதுக்காக சிவபெருமான் கொடுத்த தன்னை மறைத்து கொண்டு உலகத்தை காட்டிக் கொண்டிருக்கின்ற சக்தி. அதுதான் என்ன சக்தி? துரோதான சக்தி. யாருக்கு? சிவனடியார் அல்லாதவர்களுக்கு தன்னை மறைத்து கொண்டு உலகத்தை அனுபவிச்சுக்கப்பா அனுபவிச்சுக்கப்பான்னு சொல்லி உலகத்தை காட்டி கொண்டிருக்கின்ற சக்தி என்ன சக்தி? துரோதான சக்தி. அதுதான் மறைப்பு சக்தி, தன்னை மறைத்திருக்கின்ற சக்தி. சிவனடியார்களுக்கு என்ன சொல்றாருன்னா, உலகத்தை மறைத்து கொண்டு தன்னை காட்டி அருள் சக்தியாக நிற்கின்றான், மெய் சக்தியாக இருக்கின்றான். அது என்ன சக்தி?
அருள் சக்தி.
திரு அருள் சக்தி. திருவருளே கூடும் வண்ணம் பாட்டுல வரும். ஆக திரு அருள் சக்தி. ஆக ரெண்டுமே என்னது? வாவும் சக்தியே, நாவும் சக்தியே. அதனாலதான் சிவாய நமவுல துரோதான சக்தி எனக்கு வேண்டாம் சாமி, எனக்கு எந்த சக்தி வேணும்? அருள் சக்தி. என்ன உலகத்தை நான் நீ மறைக்கிறத நானே மறைச்சுடுறேன், நீ உனக்கு எனக்கு தேவை என்னது? உன்னுடைய அருள் சக்தி. ஆக பரம்பொருள் என்னவா இருக்கிறார்னா, உயிர்கள் பொருட்டு ஒரு ஸ்டெப் கீழே இறங்குறார். ஒரு ஸ்டெப் கீழே இறங்குறார். என்னவா இறங்குறார்னா, பரம்பு.